பூரா நோட்ரிக்கொண்டு ஆப்ன ப்ளேஸ்டோர் ஆப்ணா சிகிச்சை ஆப் ஓப்பன் ப்ளஸ் கேம் யாரு பண்ணா ஃபோட்டோ தோறினா இங்க வந்த கருசோட ஃபஸ்ட்டு டாட்னா கெம்பனா தோறினா மேல அது பூரணி தோண்ட தோறேன ரெட் ரெட் மார்க்குன அது நூறு ஐவத்து எப்போன ஏன்க்கு எப்போ கொம்பு ஏட் ஆய் நோடன ஒட்ட கொம்பு கொம்பு எஸ் ஆயண அஸ்ட் கரெக்ட்டாக சப்ஸ்கிரைப் மாறனா ஃபஸ்ட்டு விடவனா எல்லாரும் சப்ஸ்க்ரேப் சேர்மா டெய்லி சம்பான் பட்ட ஊடாத்தா தோம்பு விடங்க கரெக்ட் ஐரேனா பூரா கொம்ப திங்க் மார்க் கான் நோடனே கேம் லூக்கோரேனா தோறினா்னாட் தான் நீலதித்தா மத்தி எஸ் நோடனா ரெக நூறுனா எப்போ ಒಳ್ಳೆ ಕೊಂಬ ಅದನ್ನ ಹೆಂಗ್ ತಿದ್ರೆ ಸೇಮ್ ಅಷ್ಟು ಕೊಂಬ ಕಲರ್ ಹೋಗಂಗ ತಿದ್ರ ಕಲರ್ ಆಗ್ಬೇಕದ ಕರೆಕ್ಟ್ ತುಂಬ್ಕೊರಣ ಏಟು ಕೊಂಬ ಖಾಲಿ ಬಳ್ಳ ಪೇಂಟ್ ತುಂಬ್ಕೋರಣ ಅವನ ಒಟ್ಟ ಎಲ್ಲಿ ಕಡಿಮೆ ಹೆಚ್ಚು ಮಾಡ್ಕೊಬಿಟ್ರ ನಾವು ಲೆವೆಲ್ ತುಂಬ್ಕೊಂಡ ರೈಟ್ ಮಾರ್ಕ್ ಕೊಡ್ಕೊರಣ ಬಲಕ್ಕೈತನ ರೈಟ್ ಮಾರ್ಕ್ ಮೇಲೆ ಒಂದು ಬ್ಯಾಕ್ ಹೋಗ್ರಣ ನೀವು ತೋರ್ಸತ್ತ ಚಿಗ್ಗಿದ ಕಲರ್ ಎಲ್ಲ ಕರೆಕ್ಟ್ ತೋರಿಸನ ಒಳ್ಳೆ ಬಲಕ್ ಎಕ್ಸ್ ಬಲಕ್ ಎಕ್ಸ್ಬೋಟ್ರಂತೈತಾನ ಅದನ್ನ ಹೊಡೀರಿ ಆಮೇಲೆ ಒಳ್ಳೆ ಸೇವ್ ಹೊಡ್ಕೊರೆನಾ ಗ್ಯಾಲ್ರಿಗೆ ಸೇವ್ ಆಗತ್ತ